இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் ஜனாதிபதி தேர்தலில் நூற்று அறுபது தேர்தல் தொகுதிகளுக்குமான முடிவுகளை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதற்கமைய தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் உள்ளதுடன் அவர் பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தாக அமைந்துள்ளது. இது நாற்பத்தி இரண்டு தசம் மூன்று ஒன்று வீத வாக்கு சதவீதமாக பதிவாகியுள்ளது. இரண்டாம் இடத்தில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று லட்சத்து அறுபத்தி மூவாயிரத்து முப்பத்தி ஐந்து ஆகும். இது முப்பத்தி இரண்டு தசம் ஏழு ஆறு வீத வாக்கு சதவீதமாக பதிவாகியுள்ளது. மூன்றாம் இடத்தில் உள்ள சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க பெற்றுக்கொண்ட மொத்த வாக்குகளின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு லட்சத்து தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு ஆகும். இது பதினேழு தசம் இரண்டு ஏழு வீத வாக்கு சதவீதமாக பதிவாகியுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் ஆறு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் உள்ளார். அவர் கொழும்பு மாவட்டத்தில் நாற்பத்தி ஏழு தசம் இரண்டு ஒரு வீத வாக்குகளை பெற்றுள்ளார். சஜித் பிரேமதாச கொழும்பு மாவட்டத்தில் மூன்று லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து நூற்றி எட்டு வாக்குகளை பெற்றுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக கொழும்பு மாவட்டத்தில் இரண்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளன. இதற்கமைய அவர் இருபத்தி ஒன்று தசம் சைபர் ஒன்பது வீத வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். நாமல் ராஜபக்சவுக்கு கொழும்பு மாவட்டத்தில் மொத்தமாக இருபத்தாறாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை ஒன்பது தசம் ஒன்பது எட்டு வீதமாக பதிவாகியுள்ளது.
களுத்துறை மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு மூன்று லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று அறுபத்தி நான்கு வாக்குகள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளன. அவர் பெற்ற வாக்கு சதவீதம் நாற்பத்தி ஏழு தசம் நான்கு மூன்றாக பதிவாகியுள்ளது. சஜித் பிரேமதாச இருபத்தி எட்டு தசம் ஒன்பது ஒரு வீத வாக்குப்பதிவுகளுடன் இரண்டு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று ஏழு வாக்குகள் ஆதரவாக அளிக்கப்பட்டுள்ளன. பதினேழு தசம் ஐந்து மூன்று வீத வாக்குகளை பெற்ற ரணில் விக்ரமசிங்கவுக்கு களுத்துறை மாவட்டத்தில் மொத்தமாக ஒரு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் செலுத்தப்பட்டுள்ளன. நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவாக இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஏழு வாக்குகள் மாத்திரமே அளிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை இரண்டு தசம் ஏழு எட்டு வீதமாக பதிவாகியுள்ளது. குருநாகல் மாவட்டத்தில் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவாக ஐந்து லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று அறுபத்தி மூன்று வாக்குகளும், சஜித் பிரேமதாசவுக்கு மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து இருநூற்று தொண்ணூறு வாக்குகளும், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபது வாக்குகளும் அளிக்கப்பட்டுள்ளன.